ஆ.ராசா அவர்கள் அவருடைய பேச்சு முழுவதும் எப்போதும் அடுத்தவர்களை அருவருக்க தகையில் பேசுகின்ற வகையில் தான் இருக்கிறது. அவர் ஏ ராசா என்பதை அபியூசிவ் ராசா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமாக ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியிலேயும் குறிப்பாக மகளிர் அணி, இளைஞர் அணி, பட்டியல் அணி, விவசாய அணி என்று ஒவ்வொரு அணியை சார்ந்தவர்களும் பிரதிநிதிகள் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று மகளிர் அணியினுடைய பிரதிநிதிகள் மாநாடு கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு நடைபெற்றது. அதிலே சிறப்பு விருந்தினராக நம்முடைய எம்பி அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதற்கு பின்பாக நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் விவசாயிகள் மாநாடு. இப்போது மகளிர் அணி நீலகிரி பாராளுமன்ற தொகுதியின் மகளிர் பிரதிநிதிகள் மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமீப காலமாக பார்த்தோம் என்றால் தேர்தல்களில் ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் அதிகமாக வாக்களிக்கிறார்கள். சமீபத்தில் நடந்து முடிந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலங்களில் பெண்கள் அதிக அளவு உற்சாகத்துடன் வாக்களிப்பது என்பது ஒரு அரசியல் ஆக்கப்பூர்வமாக மாறிக்கொண்டிருப்பதை காட்டுகிறது. பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமர் மோடி அவர்களும் எந்த ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் மகளிருக்கு அவர்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று சிந்திக்கிறார். அந்த வகையிலே 10 கோடி பெண்களுக்கு மேலாக இலவச கேஸ் இணைப்பு, இலவச கழிப்பிடங்கள் 10 கோடி பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவை இல்லாமல் அனைவருக்கும் வீடு திட்டத்தில் வீடுகள் பெண்கள் பெயரிலே 70% கொடுக்கப்படுகிறது. இம்மாதிரி ஒவ்வொரு திட்டங்களையும் எங்களால் கூற முடியும். குறிப்பாக தமிழகத்தை எடுத்துக்கொண்டால் பெண்களை தொழில் முனைவோராக மாற்றுவதற்கு வங்கிகள் வாயிலாக முத்ரா கடன் உதவி திட்டத்திலே 70% பெண்களாக இருக்கிறார்கள். இதையெல்லாம் பெண்களுக்கு பொருளாதார ரீதியாக அல்லது சமூக ரீதியாக புறக்கணிக்கப்பட்ட சூழலிலிருந்து மீண்டு வருவதற்கு பெரும் உதவிகரமாக இருக்கிறது. தமிழகத்தில் இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற நிர்வாக சீர்கேடு மிக்க ஒரு ஆட்சி, ஊழலுக்கு உறுதுணையாக இருக்கின்ற ஆட்சி, வாரிசு அரசியலை தூக்கி பிடிக்கின்ற ஆட்சிக்கு முடிவு உரை எழுதுகின்ற விதத்திலே நீலகிரி பாராளுமன்ற தொகுதி தாமரையினுடைய வசமாகும் என நம்புகிறோம். இங்கு இருக்கக்கூடிய தொகுதியினுடைய எம்பி ஆ.ராசா அவர்கள் அவருடைய பேச்சு முழுவதும் எப்போதும் அடுத்தவர்களை அருவருக்க தகையில் பேசுகின்ற வகையில் தான் இருக்கிறது. அவர் ஏ ராசா என்பதை அபியூசிவ் ராசா என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக்கப்பூர்வமாக நேர்மறை எண்ணத்தோடு அரசியல் இருக்கிற சூழலை அவர் மாற்றி ஒரு அருவருக்கத்தக்க ஆபாசமான பேச்சுக்களால் அரசியலை மாற்ற வேண்டும் என நினைக்கிறார். ஒருபோதும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். பாரத பிரதமருடைய அத்தனை நல்ல திட்டங்களையும் இந்த தொகுதியினுடைய மக்களுக்கு எடுத்துச் செல்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி உழைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்களாக திரு மோகன்ராஜ் அவர்களும் திருமதி சங்கீதா அவர்களும் கடுமையாக தேர்தலுடைய பணியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு பூத்திலேயும் 5 இடங்களிலாவது தாமரை சின்னம் வரைய வேண்டும் என எங்களுடைய தேசிய தலைவர் சொன்னதற்கு பின்பாக அந்த இயக்கம் வலுப்பெற்று நீலகிரியிலே பல்வேறு இடங்களில் தாமரை சின்னம் வரைகின்ற பணி வேகமாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. தாமரை என்பது 10 ஆண்டுகளாக மத்தியிலே நல்லாட்சி நடத்துகின்ற, நேர்மையான ஆட்சி நடத்துகின்ற அந்த ஒரு பிரதமருடைய ஆட்சியை தமிழகத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மக்களுடைய மனங்களில் தாமரை எடுத்துச் செல்வதற்காக எங்களுடைய பணி தொடரும்.